ஹாய் உறவுகளே, இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறோம். எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அதனால் நான் ஒண்டி தான் இருக்கேன். எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க. நான் ஒண்டி இருக்கிறதுனால அக்கா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். போகிற வழியிலே எங்கள் மாமனார் என்ன சொன்னாங்கன்னா, மருந்து மூட்டை வச்சுருக்காங்க, அதை எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள், எல்லா வேலையும் முடிச்சாச்சு, துணி துவைச்சாச்சு, பாத்திரம் எல்லாம் இங்கே பாருங்கள், பாத்திரம் எல்லாம் கழுவி கவுத்துட்டேன். இப்போ வேலை எதுவும் இல்லை, அதனால போர் அடிக்குது. வாங்க அக்கா வீட்டில் போயிட்டு டைம் பாஸ் பண்ணுவோம். போகலாமா? வாங்க. இங்கே பாருங்க, வண்டி ரெடி ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கிளம்பிட்டான் பையன். பாருங்க, கிளம்பியாச்சு. நாங்கள் கிளம்புறோம். எப்படி நாங்கள் போயிட்டு மருந்து மூட்டை போட்டுட்டு நாங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறோம். வாங்க அங்கே போய் பார்ப்போம். பாய். வந்தாச்சு. இப்போது மருந்து மூட்டை எடுக்கிறதுக்காக வந்துட்டோம். இங்கே பாருங்க, இது இருக்கு.
இந்த மருந்து அடிக்கிறதுக்கு எத்தனை சொல்லிச்சா?
இந்த மருந்து மூட்டையை தான் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு
ப்ளூ கலர்ல ரெண்டு,
ஆ
அதுக்கப்புறம் தான் அக்கா வீட்டுக்கு போகணும்.
இந்த மஞ்சள்ல ரெண்டா.
அவங்க மாமா வந்து மருந்து போடுறேன்னு சொல்லியிருக்காங்க கழனிக்கு.
அதான்பா, இது எத்தனை சொல்லிச்சான்னு கேட்குறேன். அடிக்கிறது
அது தெரியலையா? அது சொல்லலையா?
தர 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 நான் ஃபோன் பண்றேன்.
இந்த மூட்டை மட்டும் தான் சொன்னாப்புல.
மூட்டை ஏற்றுறாங்க, இப்போ தான் மூட்டை ஏற்றி போட்டுன்னு இருக்கிறாங்க.
பின்னாடியே வைப்பேன், போய் இறங்க போறது தான்.
இந்த மூட்டை எடுத்துன்னு போயிட்டு அங்கே எடுத்துன்னு போயிட்டு கழனியாண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அக்கா வீட்டுக்கு டைம் பாஸ் பண்ணுறதுக்கு போகிறோம்.
நம்ம இந்த வாரம் போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, ஒரு மூட்டை அந்த வாரம் ஒன்று, இந்த வாரம் ஒரு போட்டுக்கலாமா?
அந்த தண்ணி எடுத்துன்னு வரட்டாடா, அவங்களுக்கு தேவைப்படும் அங்கேருந்தே.
எதனா எடுத்தா போ.
அதுல ஒன்று.
சரி, மூட்டை ஏற்றியாச்சு, இறக்கும் போது காட்டுறேன். வந்தாச்சு. நம்ம மூட்டை இறக்குறாரு. மூட்டையை இறக்கிட்டு தான் அந்த பாருங்க, நம்ம நடு நடுறதுக்கு போனோம் பார்த்தீங்களா, அந்த வழி தான் இது. இந்த வழியாக போயிட்டு உள்ளே ரொம்ப தூரம் போகணும். நம்ம நடு நட்டோம்ல அந்த இடத்துக்கு போகணும். அங்கே போயிட்டு தான் இப்போ இந்த மருந்தெல்லாம் போட போகிறாங்க. ஒரே ஆளாக இறக்கிறியே, பரவாயில்லையே, பிரில்லியன்ட்டு தான். தண்ணி யாருன்னா கையில் எடுத்துகிட்டு போயிட்டு போகிறாங்க. மருந்து மூட்டை இறக்கியாச்சு, அவ்வளோதான். எங்கள் மாமனார் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எங்கள் மாமனார் கூட போடுறவங்க, மருந்து போடுறவங்களாம் வர சொல்லியிருக்காங்க. அவங்களாம் வந்ததும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு கழனியில் இந்த மருந்து போட்டு வந்துடுவாங்க. நாங்கள் வந்து அக்கா வீட்டுக்கு போகிறோம். எனக்கு போர் அடிக்குதுன்றதுக்காக அக்கா வீட்டிலே டைம் பாஸ் பண்ணுறதுக்கு நான் போயின்னு இருக்கேன். வாங்க மீதி நம்ம அங்கே போயிட்டு என்னென்ன பண்ணுறோன்னு பார்ப்போம். அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம இப்போ வந்து அக்கா வீட்டுக்கு தான் போகிறோம். போகிறதுக்கு முன்னாடியே பாருங்க, அக்கா வீட்டு சீதனங்கள் எல்லாம் நம்மளை வர வைக்கிறாங்க. வாங்க அக்கா என்ன பண்ணுறாங்க நம்ம போய் பார்ப்போம்.
வந்துட்டேன் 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 வந்துட்டேன். வா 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 அனில் வா, ஜாக் வா வா உள்ள வா. கேட் சார் என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம் வாங்க. அவங்களுக்கு இப்பெல்லாம் தூங்குற டைம் தான். வீடியோ கரெக்டாக எடுக்குது. எங்கே தான் வீடியோ கேமராமேன் சரி கிடையாது. இல்லை கேமராமேன் சரி கிடையாது. வாங்க போய் பார்ப்போம். இங்க பார்த்து எது வந்தா தானே. வாங்க பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு. வாங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? இப்பதான் எழுந்திருக்கு. இப்ப டைம்னா டைம் பாரு, டைம் காட்டு. அவங்க இந்த டைம் எந்திரிச்சிக்க மாட்டாங்க. என்ன தெரியல, அதிசயமா எந்திரிச்சிட்டு இருக்காங்க. பாருங்க அக்காவை பாருங்க. இல்ல இங்கேதான் வந்தோம்.
இங்க நோக்கி தான் வந்திருந்தீங்களா?
எனக்கு அங்க போர் அடிக்கு, அதனால இங்க வந்து டைம் பாஸ் பண்ணிட்டு போலான்னு இங்க வந்தேன்.
சரி, எங்கேயோ போறாங்க ரெண்டு பேரும். இப்பதான் வெளியே வீடியோ பார்த்து பேசிட்டு வரோம்.
அப்படியா? நாங்க வந்து இங்க டைம் பாஸ் பண்றதுக்கு தான் இங்க வந்தோம்.
ம்.
அங்க ரொம்ப போர் அடிக்குது. காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சாச்சு, யாருமே இல்ல.
சரி. ம்.
சரி அக்கா கூட சேர்ந்து எங்கன்னா ரீல்ஸ் எடுக்க போலாமா, உன்னை புடிச்சி இழுத்துட்டு போலாமான்னு ஐடியா பண்ணின்னு வந்திருக்கேன்.
ம். ம்.
ஆமா, இன்னைக்கு கண்டென்ட் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கண்டென்ட் வந்து இவங்களை எப்படியாவது ரெடி பண்ணி நம்ம இட்டுன்னு போறது தான் பெரிய கண்டென்ட். ஏன்னா இவங்க வந்து கிளம்புறது ரொம்ப கஷ்டம். எவ்வளோ சீக்கிரம் கிளம்ப மாட்டாங்க.
அச்சி அச்சி என் வலையில வச்சிடாத.
இவங்க கிளம்புறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆஹா ரொம்ப சோம்பேறி, கிளம்புறது கஷ்டம். இதே நானே இட்டுன்னு போயிட்டு நானே குளிப்பாட்டி நானே இட்டுன்னு போனாதான் உண்டு. அந்த மாதிரி ஒரு அக்கா இவங்க.
என்ன நீங்க கொஞ்சம் டல்லாயிட்டுக்கிறீங்க?
அப்படின்னா வேலை இருக்கு உங்களுக்கு.
என்ன பண்றது, காலைல எழுந்து மீனுக்கு ஃபுட்டு போடணும், பூனைங்களுக்கு ஃபுட்டு வைக்கணும், டாக்குங்களுக்கு ஃபுட்டு வைக்கணும், அப்புறம் கிச்சனை க்ளீன் பண்ணணும், அந்த சாருக்கு ஃபுட்டு ரெடி பண்ணணும். எவ்வளோ வேலை இருக்குது காலையில்.
ஆனா நீங்க இப்ப இது எந்திரிக்கிற டைம் இல்லையே உங்களுக்கு. ஆக்சுவலி இது வந்து ஒரு 8 o'clock தானே, 11 o'clockனால 8 o'clock மட்டும்தான் உங்களுக்கு டைமிங்.
இல்லை இல்லை, நாங்கள் காலையிலே சீக்கிரமாக காலைல நான் ஒரு 6:30க்கெலாம் எழுந்துட்டேன்.
பா என்ன அதிசயம், இன்னைக்கு வெயில் நிறைய காயுமா இல்ல மழை பெய்யுமா?
என்ன விஷயம்னா, காலைல என் மூக்குத்தி தொலைஞ்சிச்சு.
மூக்குத்தி தொலைஞ்சிச்சா? என்ன சொல்ற?
இங்கே பாருங்க, மூக்குத்தி கிடச்சிச்சு, திருவாணி கிடைக்கல.
அப்புறம் கண்டுபிடிச்சா இல்லையா? திருவாணி என்ன மாதிரி இருக்க சேம். எப்படி அக்கா தங்கச்சி ஒரே மாதிரி? இங்க பாருங்க, நானும் இதே மாதிரி தான் என் மூக்குத்தி தொலைச்சிட்டு மூக்குத்தி கண்டுபிடிச்சிட்டேன், திருவாணிக்க இல்ல. அதே மாதிரிதான் பாருங்க. அதான் அக்கா தங்கச்சி சொல்றது. அவங்களும் மூக்குத்தியை தொலைச்சிட்டாங்க, திருவாணி காணோம். அக்கா தங்கச்சிங்களுக்கு எவ்வளவு ஒரு ஒத்துமை பாருங்க. அப்புறமா தான் இது போய் வாங்கணும். இது வந்து 3700 ரூபாய். தங்கங்கிட்ட போக முடியல ஃப்ரெண்ட்ஸ், தங்கங்கிட்ட மட்டும் போக முடியாது இப்போதைக்கு. தங்கம் வச்சிருக்கவங்க எல்லாருமே நான் சொல்றேன், அவங்களாம் லட்சாதிபதிகள். தங்கம் இல்லாதவங்க எல்லாம் வந்து லட்சாதிபதிகள் கிடையாது.
இந்த ஒரு மூக்குத்தியோட விலையே வந்து 3700 ரூபாய். இதை எடுக்கிறதுக்கே இப்படின்னா மற்றதெல்லாம் எங்க நம்ம எடுக்க போறோம்? சரி, நம்ம வந்து இதுக்கு அடுத்து நம்ம என்னென்ன பண்றோம்னு அப்படியே அடுத்து நான் காட்டிட்டே வரேன். ஓகேவா? அக்கா வீட்டுக்கு வந்து இங்க பாருங்க, பிரியாணி தான் சாப்பிட்டுன்னு இருக்கேன். ஆனா எனக்கு பிரியாணி செட் ஆகலை, நான் தான் லைட்டாக சாப்பிடலான்னு இருக்கேன். சாப்பிட்டுட்டு இருக்கேன் லைட்டாக. அக்காவை ஆப்பம் சுட சொல்லியிருக்கேன். ஆப்பம் தேங்காய் பால்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அக்கா செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அது வரைக்கும் கொஞ்சம் சாப்பிட்லாமே அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். பிரியாணியா அல்டிமேட். பாய் வீட்டு பிரியாணி கூட தோற்று போச்சு. ஆக்சுவலி எங்கள் அக்கா வந்து பாய் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கா இல்லை பாய் ஆகிட்டாலாம் தெரியல. ஒரு முறை யாருன்னா நிச்சயமா வந்து சாப்பிட்டு பாருங்க எங்கள் அக்காவோட பிரியாணியா. நீங்கள் நான் சொல்கிறது அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இதை நான் சாப்பிட்டு வரேன். அடுத்து நான் ஆப்பம் சாப்பிடும்போது நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். ஹாய், ரொம்ப நேரமாக எங்கள் அக்காவை ஆளை காணோம். எங்கே போனாங்க எங்கே போனாங்கன்னு நானும் ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருந்ததுனால சரியாக கவனிக்கல. பார்த்தா அவங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க ஆப்பம் சுட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்கலாம் போய் பார்ப்போம். பாருங்க, நான் ஆப்பம் வேணும்னு கேட்டிருந்தேன்ல, எனக்கு ஆப்பம் ரொம்ப பிடிக்கும்னு. இங்கே பாருங்க, ஆப்பம் சுட்டுன்னு இருக்காங்க.
இங்கே பாருங்க, தேங்காய் பால்.
வா, தேங்காய் பால் ரெடி,
ஆப்பமும் ரெடி.
ஆப்பமும் ரெடி. வாவ், பாத்தீங்களா எவ்வளோ அழகா அழுக்கா வந்துச்சு. எங்க அக்காவுடைய கை பக்குவம், தூக்கத்திலேயே எழுந்து நக்குவோம். பாருங்க, நான் சொன்ன டிஷ் எனக்கு வந்துருச்சு.
ஓகேவா?
ஓகே ஓகே, நான் நல்லா சாப்பிட போறேன். யாருக்கெல்லாம் ஆப்பம் தேங்காய் பால் ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, தெரியப்படுத்துங்க, தமிழில் சொல்லுங்க. சுட சுட ஆப்பமும் தேங்காய் பாலுமும் சாப்பிட்டா செம்ம வேற லெவல். இன்னைக்கு வீட்டில் இருந்து ரொம்ப போராக இருந்தது. சரி அப்படின்ட்டு தான் வந்தேன். ஆனால் இங்கே செம்ம ஜாலியாக இருந்தது. அக்கா கூட உட்காந்துன்னு ரீல்ஸ் போட்டது, அப்புறம் அக்கா பசங்க கூட உட்காந்துன்னு குழந்தைங்க கூடலாம் விளையாடிட்டு, அக்கா நான் கேட்குற டிஷ்ஷெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அதை நான் சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுறதெல்லாம் வேற லெவல். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி உங்கள் அக்கா எது கேட்டாலும் செஞ்சு கொடுப்பாங்களா அவங்கெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்கள் அக்கா பாருங்க, எனக்கு தேவையானதை செஞ்சிட்ருக்காங்க. நான் சாப்பிட போகிறேன். சாப்பிடும்போது நான் வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு. பூரி சுட்டு அந்த கடாயிலே ஆப்பம் சுடுறேன்.
அதான், அதனால தான் இப்படி வருதுன்னு நினைக்கிறேன். நல்லா ப்ரௌனிஷாக வந்துருக்கும்.
சரி, ஆப்பம் ரெடி. ஆப்பத்துக்கு யம்மியான ஒரு தேங்காய் பால். தேங்காய் பால் நல்லா திக்காக இருக்குது பாருங்க.
அப்படியே அந்த குழிக்குள்ள, இதை பாருங்க, குழிக்குள்ள அப்படியே அந்த குழிக்குள்ள அப்படியே இப்படி ஊத்துனோம்னா சும்மா வேற லெவல். அப்படியே இப்படி புட்டு அப்படியே இந்த பால்ல, இங்க பாருங்க, அப்படியே இந்த பால்ல நனைச்சி இப்படி பிசைஞ்சு இப்படி எடுத்து வேற லெவல். ரொம்ப நாளாச்சு நான் ஆப்பம் தேங்காய் பால்லாம் சாப்பிட்டு, ரொம்ப நாளாச்சு. இதெல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்றேன். சூப்பர்க்கா.
நல்லா இருக்கா?
யம்மியா இருக்கு.
இந்த ஒன்று நிற்கிறேன்.
நான் சாப்பிட்டு வாங்கிக்கிறேன். இங்க பாரு. வேற லெவல். கேட்ட உடனே செஞ்சு கொடுத்துட்டாங்க. பல வருஷம் ஆச்சு உண்மையிலேயே சொல்லணும்னு பார்த்தா நான் ஆப்பம் தேங்காய் பால் சாப்பிட்டு. செம்ம, வேற லெவல். நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு என்னோட விளாகை முடிச்சுக்க போகிறேன். ஏன்னா எனக்கு இது ரொம்ப மெயினான டிஷ்ஷு, நான் ரொம்ப ரசித்து சாப்பிட போகிறேன். அதனால என்னுடைய விளாகை நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய வர புதுசாக வர யூடியூபருங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்ப்போம். பாய்.